ஹலோங்க, எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் எல்லாருமே சேஃபா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம முகர்ஜி ஒய்ஃப் அப்படின்ற ஒரு வித்தியாசமான படத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த கதையை கேட்கும் போதோ அதுடே நம்ம வீட்டில் கூட இப்படி தானே நடக்குது அப்படின்னு பல பெண்களுக்கு இந்த கதை கனெக்ட் ஆகலாம். மாமியாருக்கும் மருமகளுக்கும் நடக்கிற, முக்கியமா மருமகளை புகுந்த வீட்டுல மாமியாரு கொடுமைப்படுத்தி பார்த்திருப்போம். ஆனா இங்க ஒரு மாமியார் இருக்காங்களே, அவங்க நைட் ஆனா அவங்க மருமகளை தன்னோட பையன் கூட கூட தூங்க விட மாட்டாங்க. தன்னோட ரூம்ல தான் பக்கத்துல தான் படுக்க வச்சுக்கிறாங்க. இதுக்கே எப்படின்னா அவங்க மருமக ரெண்டாவதா இன்னொரு குழந்தை பெத்துக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த ரெண்டாவது குழந்தைய கூட பெத்துக்க விடாம அதுக்கும் ஒரு தடையை அந்த மாமியார் போடுறாங்க. மருமக வேலைக்கு போக கூடாது, வீட்லயே தான் இருக்கணும், சமைச்சுக்கிட்டு தான் இருக்கணும், இப்படி பல விஷயத்த சொல்லி அந்த மருமகளை வீட்டோட முடக்க அங்க அந்த மருமக ஒரு பயங்கரமான சம்பவத்தை பண்றாங்க. அதுக்கப்புறம் அங்க என்ன நடக்குது, நம்ம ஹீரோயினோட ஹஸ்பண்ட் இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்றாரு அப்படின்ற ஒரு வித்தியாசமான கதைகளத்துல இந்த படத்தை இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த மாதிரியான நல்ல கதைகள் நிறைய பேருக்கு போய் சேரணும். அதனால இந்த வீடியோக்கு ஒரு முந்நூறு லைக் டார்கெட்டா வைக்கிறேன். இந்த கதையை உங்களோட நீங்க கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருந்தா லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட ஃபிலிம் பை. படத்துடைய பேரு முகர்ஜி ஒய்ஃப்னு சொல்லியிருப்பேன். அது என்ன முகர்ஜி ஒய்ஃப்ன்ற மாதிரி நம்ம பயலக சில பேர் வந்து சந்தேகத்தோட கேட்டீங்கன்னா அந்த ஃபேமிலியில இருக்க ஆண்களுடைய பேரு முகர்ஜின்னு முடியுங்க. அப்படி ஒரு மாமியார் சொல்லியிருப்பார்ல, அவரோட ஹஸ்பண்ட் பேரும் முகர்ஜின்னு தான் முடியும். மருமகள் சொல்லியிருப்பார்ல, அவருடைய ஹஸ்பண்ட் பேரும் முகர்ஜி தான் முடியும். குடும்ப பேர் போல இருக்கு, அதனால முகர்ஜி ஒய்ஃப். படத்துடைய ஓப்பனிங் சீன்லயே நம்ம சொன்னல, நம்ம ஹீரோயினுடைய புகுந்த வீட்டு குடும்பம், அந்த குடும்பத்துல இருக்கிற ஹீரோயினோட மாமனார் இறந்து போயிட்டாருங்க. வயசாகி தான் இறந்திருக்காரு. அப்படி அவருக்கும் அந்த அஞ்சலி எல்லாம் செலுத்துறதுக்கு சொந்தக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் கூடி இருக்க ஒரு பாட்டியம்மாவை காமிக்கிறாங்க. இவங்க அந்த வீட்டுடைய மாமியார். அவங்க தன்னோட புருஷன் போனதுல இருந்து பயங்கரமா உடஞ்சு போய் உக்காந்துகிட்டு இருக்காங்க. அஞ்சலி செலுத்த வந்தவங்களுக்கெல்லாம் மருமகள் நம்ம ஹீரோயின் தாங்க டீ எல்லாம் கொடுக்குறாங்க. இது நம்ம ஹீரோ. அந்த பாட்டியம்மாக்கும் இறந்து போன நபருக்கும் பிறந்த ஒரே பையங்க. ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்திருப்பாங்க. அதே இடத்துக்கு ஒரு பக்கத்து வீட்டு ஆன்ட்டி வராங்க. இந்த ஆன்ட்டிய நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, இவங்க ரொம்ப நல்லாவே சமைப்பாங்க. அப்படியே காலங்கள் ஓடுதுங்க. நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அவங்களோட டெய்லி ரொட்டீனுக்கு வராங்க. அப்படி ஹீரோ ஹீரோயினுக்கு ஒரு அழகான பொண்ணு இருப்பாங்க. நம்ம ஹீரோ ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, நம்ம ஹீரோயின் ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க. அப்படி புருஷனுக்கும் பொண்ணுக்கும் காலையில டிஃபனும் மதியம் லஞ்சும் கட்டி கொடுத்து அடுத்ததா அவங்க மாமியார் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க. மதியம் இந்த காய் சம, இந்த சாமாவை இப்படி கழுவு, அப்படி இப்படின்னு அவங்க மாமியார் சொல்றபடி நம்ம மருமகளும் அங்க எல்லாத்தையும் சமைக்கணுங்க. நம்ம ஹீரோயினுக்கு எப்படின்னா ஒரு நல்ல வேலைக்கு போகணும், எம்ஏ வேற படிச்சிருப்பாங்களா, அவங்களோட கனவு அடையணும்னு சொல்லி நிறைய வேலைக்கு அப்ளை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா எந்த வேலையும் அவங்களுக்கு கிடைச்ச பாடு இல்லைங்க. முக்கியமா நம்ம ஹீரோயினை அவங்க குடும்பத்திலையும் வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க. இப்ப வேற அந்த மாமனார் இறந்திருப்பார்ல, அதனால அந்த மாமியார் ராத்திரியெல்லாம் தூங்க முடியாம ஹால்லயே உக்காந்துகிட்டு இருக்க, வேணா என் பொண்டாட்டிய உன் கூட வந்து படுக்க சொல்றேன் அப்படின்னு நம்ம ஹீரோயினா நம்ம ஹீரோ அவங்க அம்மாவோட தூங்க விடுறாரு. ஒரு நாள் தானேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் அந்த ராத்திரி அங்க தூங்க, இதுல இருந்து தாங்க எல்லா பிரச்சனைகளும் ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோயின் காலையில எப்பவுமே ஒரு ஆறரை மணிக்கு தான் எழுந்துப்பாங்க. ஆனா அவங்க மாமியாரோ அஞ்சரை மணிக்கெல்லாம் எழுந்துப்பாங்க. அவங்க கணவர் இருக்கும் போதோ அஞ்சரை மணிக்கே எழுந்து டீ போட்டு குடிக்கிறது அவங்க வழக்கங்க. ஆனா மருமகளோ ஆறரை வரைக்கும் தூங்கிட்டு இருக்கிறதுனால வயசான பாட்டிக்கு ஒரு டீ போட்டு கொடுக்கணும்னு கூட இல்ல. உனக்கு உன் மாமியார் மேலெல்லாம் சுத்தமா பாசம் இல்லாம போயிடுச்சு, என் புருஷன் போனதுக்கு அப்புறம் கூட காலையில எனக்கு டீ போடுறதுக்கு ஆள் இல்லையன்ற மாதிரி காலங்காத்தாலேயே அந்த கிழவி புலம்பிக்கிட்டு இருக்குங்க. ஹீரோ வேலைக்கு போற போதோ அவர் எப்பவுமே சாப்பாடு கட்டிட்டு வருவாருங்க. இப்பெல்லாம் பெரும்பான்மையா வீட்டுல இருக்க மனைவிகள் புருஷனுக்கு சோறு கட்டியே கொடுக்கறது இல்லை. ஏன்னா அவங்களும் வேலைக்கு போயிடுறாங்க. உன் பொண்டாட்டி மட்டும் சோறு கட்டி கொடுக்குறான்ற மாதிரி ஹீரோ கிட்ட கேட்க அவரு கொஞ்சம் திமிரா, அவளை நான் வேலைக்கு அனுப்புனா தானே, அவ வீட்டுல இருக்கிறதுனால தான் நான் இந்த மாதிரி நல்ல சோறை சாப்பிட முடியுது, பொண்ணுங்களாம் என்ன வேலை பார்த்து என்ன பண்ண போறாங்கன்ற மாதிரி ஒரு தாட்ல அவரு இருப்பாருங்க. ஹீரோயினும் அவங்களோட பொண்ணை ஸ்கூல்ல இருந்து ஈவினிங் கூட்டிட்டு வர, என்னம்மா எவ்வளவு லேட் ஆச்சுன்ற மாதிரி அவங்க மாமியாரும் கேட்க, ஏன் உங்க பேத்தி கராட்டே கிளாஸுக்கு போறான்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு ஹீரோயினும் சிடு சிடுன்னு சொல்ல, அவங்க மாமியாரு எப்பவுமே ஒரு சீரியல் பார்ப்பாங்க. நம்ம ஹீரோயினும் வீட்டுல இருக்கிறதுனால அவங்க வேற ஒரு சேனல்ல இன்னொரு சீரியல் பார்ப்பாங்க. ஆனா அவங்க மாமியாரு அந்த சீரியல் வைக்காம எப்ப பார்த்தாலும் டிவியோட ரிமோட்டை அவங்க கையிலேயே வச்சுக்கிட்டு அவங்க இஷ்டத்துக்கு தான் டிவி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் பாக்குற ஹீரோயினுக்கும் ராத்திரி தன்னோட கணவர் வந்த உடனே, எங்க நமக்குன்னு ஒரு ரூம்ல ஒரு சின்ன டிவி வாங்கிக்கலாமா, எனக்கும் கொஞ்சம் சீரியல்லாம் பார்க்கணும்னு ஆசையா இருக்கும்லன்ற மாதிரி கேட்க, ஏன்டி குடும்பத்தை பிரிக்கவா பாக்குற, இப்போ டிவியை தனியா கேட்ப, அப்புறம் வீட்டுல இருந்து தனியா போலான்னு சொல்லுவேன், நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயி தான், கணக்கு போட்டு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், இதெல்லாம் எவ்வளவு எக்ஸ்பென்ஸ் தெரியுமான்ற மாதிரி அவர் கண்டபடி திட்டுறாருங்க. ஒரு நாள் நம்ம ஹீரோயினுடைய அப்பா அம்மா வீட்டுக்கு வந்திருக்க, அப்ப அவங்க மாமியார் கிட்டயே வந்து என் பொண்ணு உங்களை எப்படி பாத்துக்கிறான்ற மாதிரி கேட்க, நல்லா தாங்க நம்ம ஹீரோயின் பாத்துப்பாங்க, ஆனா அவங்க சலிச்சுக்கிட்டு எங்க பாத்துக்கிறா, நான் ஒண்ணு சொன்னா அவ ஒண்ணு சமைப்பா, ஏதோ இந்த வீட்லயே என்ன ஒரு விரோதி மாதிரி தான் பாப்பா, வாய் விட்டு கூட பேச மாட்டா, ஈவினிங் ஸ்கூல்ல போய் பொண்ணை கூட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்க உட்காந்து அங்க வர அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் பேசிட்டு லேட்டா வீட்டுக்கு வருவா. இதெல்லாம் நம்ம ஹீரோயினும் கேக்குறாங்க. இவங்களுக்கு விழுந்து விழுந்து எவ்வளவு செஞ்சாலும் இப்படி பேசுறாங்களேன்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணவும் செய்யறாங்க. ஒரு நாள் நம்ம ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்டை பார்க்க, அவங்க வேலைக்கு போனதுக்கு அப்புறம் அவங்க வாழ்வாதாரமே வேற மாதிரி மாறிடுச்சு, என் புருஷனும் வேலைக்கு போறாரு, நானும் வேலைக்கு போறேன், இப்ப நாங்க ரெண்டு பேரும் ஒரு பிளாட் வாங்க போறோன்ற மாதிரிலாம் சொல்ல, அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஹீரோயினுக்கும் ஆசைகள் வருதுங்க. ஆனா வீட்டுல ஒரு அடிமையா இருக்கிறத நினைச்சு அவங்களும் அந்த ஆசைகளை மனசுக்குள்ளேயே பூட்டிக்கிறாங்க. ஒரு நாள் நம்ம ஹீரோ இருக்கார்ல, அவரோட ஃப்ரெண்டோடைய கல்யாணம்னு சொல்லிட்டு தன்னோட மனைவி குழந்தைய கூட்டிட்டு போறதுக்கு முடிவு பண்றாங்க. இப்ப வீட்டுல இந்த மாமியார் இருக்காங்கல்ல, அவங்க கிட்டயே நம்ம ஹீரோயின் வந்து உங்களுக்கு தோசை ஊத்தி ஹாட் பாக்ஸ்ல வச்சிருக்கேன், எட்டரைக்கு நீங்க சாப்பிடுங்க, நாங்க ஃபங்க்ஷன் போயிட்டு வரத்துக்கு லேட் ஆகுன்ற மாதிரி சொல்ல, இப்ப பார்ட்டிக்கு போயிட்டு அப்படியே ஜாலியா பேசிட்டு நல்லா சாப்பிட்டு வீட்டுக்கும் வந்துகிட்டு இருக்க, அப்போ வண்டி வேற வழியிலேயே நின்னுருதுங்க. ஹீரோ ஒரு பழைய வண்டியை தான் வச்சிருப்பாரு, அதுவும் பழைய செருப்பை போட்டிருப்பாரு. இந்த செருப்பை மாத்துங்கன்னா கேக்குறீங்களா அப்படின்னு பேசிக்கிட்டும் புருஷன் பொண்டாட்டி வீட்டுக்கு வராங்க. அங்கதாங்க இவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி. மாமியாருக்கு தோசை ஊத்தி வச்சிருப்பாங்கல்ல, அதை அந்த மாமியார் சாப்பிடாம அப்படியே வச்சிருக்காங்க. ஹீரோயினுக்கோ கோவம் வந்து பதினோரு மணி ஆச்சு, இன்னும் ஏன் சாப்பிடாம இருக்கீங்கன்ற மாதிரி கேட்க, உங்களுக்கு தான் பார்ட்டி முக்கியம்னு என்னை விட்டு போயிட்டீங்களா, நீங்க சாப்பிட்டு நல்லா சந்தோஷமா இருங்க, எனக்கு ஒன்றும் தேவையில்லைன்ற மாதிரி ஒரு நாள் நம்ம ஹீரோயின் அப்படி வெளியே போனதுக்கே இப்படி எல்லாம் பேசுறாங்க. இப்ப நம்ம ஹீரோயினும் அவங்க கணவரோட ரூம்ல ராத்திரி தூங்கிக்கிட்டே இருக்க அவங்க கணவரும் அப்படியே பக்கத்துல வராருங்க. அப்ப திடீர்னு கதவு தட்டுற சவுண்டு கேக்குது. யாரும் இல்ல, அந்த பாட்டியம்மா தான். ரூம்ல தனியா படுக்கிறதுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, என்னப்பா பண்றதுன்ற மாதிரி தன்னோட புள்ளைகிட்டையும் கேட்க, அதான் பேத்தி அவங்க கூட படுக்க வச்சிருக்கேன்ல, அவ சின்ன பொண்ணுப்பா, எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு, உங்க அப்பா ஞாபகமே வருதுப்பான்ற மாதிரி சொல்ல, இப்ப தன்னோட மனைவியையும் திரும்பி அவங்க அம்மா கூட போய் படுக்க சொல்றாரு. அவங்களுக்கு செம்ம எரிச்சல் ஆகுதுங்க. வேண்டா வெறுப்பா இப்போ அவங்க மாமியார் கூடயும் போயிட்டு அந்த பெட்ல படுத்துக்கிறாங்க. இப்ப அடுத்த நாள் காலையிலயும் நம்ம ஹீரோயின் மாங்கு மாங்குன்னு சமைச்சு வச்சா நம்ம ஹீரோயின் சாப்பிட்டாங்களா இல்லையான்னு கூட கேட்கல. அவங்க சமைச்சதை எடுத்து நம்ம ஹீரோக்கும் அந்த கிழவி பரிமாறிக்கிட்டு இருக்க அவங்க சமைச்சு வச்ச ஃபிஷ் சிக்கன் பீஸ் எல்லாத்தையும் எடுத்து ஹீரோக்கே கொடுக்குறாங்க. அவரும் அந்த இடத்துல சாப்பிடுறாருங்க. அப்பதான் ஹீரோயினுக்கு வேற ஸ்கூல்ல இருந்து கால் வருது. எங்க பொண்ணு ஏதோ ஸ்கூல்ல சம்பவம் பண்ணிட்டாலாம், வாங்க என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடணுன்ற மாதிரி கேட்க, நானே ஆபீஸ்ல பர்மிஷன் போட்டு வீட்டுல வந்து சாப்பிட்டு போக வந்தேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு, நீயே போய் பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ ஹீரோயினும் அந்த இடத்துக்கு போறாங்க. நம்ம ஹீரோயினோட பொண்ணு தான் கராத்தே கிளாஸ் போவான்ல, அப்படி ஸ்கூல்ல ஒரு சின்ன பையன் நம்ம ஹீரோயினோட பொண்ணு கிட்ட வம்பு பண்ணியிருக்கான். அவங்க கழுத்துலயே ஒரு கிக்கு வச்சிருக்காங்க போல. அங்க பிரின்சிபலும் கூப்பிட்டு பயங்கரமா வார்ன் பண்ணிக்கிட்டு இருக்க, அப்ப அந்த பையனுடைய அப்பா இருக்காரு பாத்தீங்களா, அவர் இது ஒரு பெரிய விஷயமா ஆக்க வேணாம், சின்ன பசங்க ஏதோ தெரியாம அடிச்சுக்கிட்டாங்க, அப்படியே கூலா விட்டுருவோன்னு சொல்லிட்டோம் அங்க காம்ப்ரமைஸ் பேசுறாரு. அது மூலியமா அந்த சின்ன பையனோட அப்பா கூட நம்ம ஹீரோயினும் ஃப்ரெண்ட் ஆகுறாங்க. இங்க இந்த பாட்டியம்மாவும் அவங்க பேத்தியோட ரொம்ப சந்தோஷமா டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரியும் பேட்டி தான் தன்னுடைய உலகன்ற மாதிரியும் அவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் மாமியார் மருமகளுக்குள்ள நிறைய சண்டைகள் வருதுங்க. ஒரு நாள் நம்ம ஹீரோயின் வீட்டுல நிம்மதியா சீரியல் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு ஒரு டிவியும் வாங்கிட்டு வராங்க. ஒரு சின்ன டிவி தாங்க, பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வராங்க. ஆனா அதை அவங்க கணவர் பாக்குறாரு. அவருக்கு பயங்கர எரிச்சல் ஆகுதுங்க. ஏமா நான் கவர்மெண்ட்ல தான் வேலை பாக்குறேன், உன் இஷ்டத்துக்குலாம் நீ எதனா வாங்கிட்டு இருந்தனா காசு நான் தானே கட்டுறேன், நான் கல்யாணம் ஆகி ஒரு வாட்டி கூட உங்ககிட்ட எதுவுமே கேட்டதில்லை, எனக்குன்னு ஒரு சின்ன டிவி வாங்குறதுக்கு கூடயா உங்களுக்கு அவ்வளோ வலிக்குதுன்ற மாதிரி கேட்க, இப்படியே டிவியை வாங்குவ, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இது வேணும் அது வேணும்னு கேட்டு குடும்பத்தை பிரிச்சிடுவ, இதுதானே உங்களோட எண்ணம்ன்ற மாதிரி ரொம்ப கேவலப்படுத்தியும் பேசுறாரு. இதுல நம்ம ஹீரோயின் ரொம்ப நொந்து போறாங்க. ஹீரோயின் டிவி வாங்கினது அவங்க மாமியாருக்கும் சுத்தமா பிடிக்கலைங்க. இப்ப நள்ளிரவு ஆகுது. திரும்பி அவங்க மாமியார் நம்ம ஹீரோயினுடைய ரூம் கதவை தட்ட, என்ன இன்னைக்கும் பயமா இருக்கா, இல்ல இன்னைக்கு ஜுரம் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திரும்பி அந்த ராத்திரியும் கூட வந்து படுத்துக்க சொல்றாங்க. இப்ப அடுத்த நாளும் இந்த டெஸ்ட்னு சொல்லி அவங்க மாமியாருக்கும் வந்து செக் பண்ணிட்டு போக, அவங்க எல்லா உடம்பும் கியூரா தான் இருக்கு. அவங்க கணவர் இப்ப தவறிட்டார்ல, அதுல இருந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்டா இருக்காங்க. ஒரு நல்ல சைக்காட்டிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு போங்க, மேபி அவங்க கொஞ்சம் ரெக்கவர் ஆகலான்ற மாதிரி சொல்ல, ஆனா நம்ம ஹீரோவோ சைக்காட்டிஸ்டா, எங்க அம்மாவை பார்த்தா என்ன லூசு மாதிரியா இருக்கு, அதெல்லாம் கூட்டிட்டு போனா அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கிட்டயும் கத்திட்டு போறாரு. இப்ப நம்ம ஹீரோயினும் அப்படியே வெளியே போயிட்டு தன்னுடைய வீட்டுக்கு வர, அப்பா அவங்க ரூம்ல இருக்கிற அவங்களோட பீரோவை திறந்து அவங்க மாமியார் உள்ள இருக்கிற ஒரு சிவப்பு சாரியை எடுக்கிறாங்க. அதை பாக்குற ஹீரோயினுக்கும் பயங்கர கோவம் வருது.
ஹீரோயின் டிவி வாங்கினதுல இருந்து வேற அவங்க மாமியார் ஹீரோயின் கிட்ட சுத்தமா பேசியிருக்க மாட்டாங்க. முக்கியமா ஹீரோயின் சமைக்கிறத எதுவுமே அவங்க சாப்பிட மாட்டாங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க அவங்க பயங்கர எரிச்சலாகி, அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணிட்டேன், உங்களுக்கு படிவிட பண்றத கூட குறை கண்டுபிடிச்சு இப்படியெல்லாம் பண்ணுவீங்களா, உங்களால என்னோட மன அமைதியே போச்சுன்ற மாதிரி கத்த, அப்ப அவங்க மாமியாரும் கோவப்பட்டு பெரிய ஒழுங்கு மாதிரி பேசாத, அவங்க ஒரு பூரி கட்டைய கையில வச்சிருப்பாங்க, அதை தூக்கி அடிக்க அப்ப அது தெரியாம அவங்க பேத்தி மேல பட்டுருதுங்க. ஹீரோயின் துடிச்சு போறாங்க. இப்ப அவங்க பொண்ணையும் கூப்பிட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. இங்க அந்த பாட்டி சுக்குநூறா உடஞ்சு உக்காடுறாங்க. இப்ப தலையிலேயே அந்த சின்ன பொண்ணுக்கு கட்டு போட்டுட்டு வந்து அந்த சின்ன பொண்ணு அம்மா கிட்ட பாட்டி எதுக்குமா என்ன அடிச்சாங்கன்ற மாதிரி கேட்க, என்னதான் அந்த பாட்டி நம்ம ஹீரோயினை எவ்வளவு கொடுமைப்படுத்தினாலும் நம்ம ஹீரோயின் அவங்க பொண்ணு கிட்ட பாட்டிக்கு உன் மேல அதிக பாசம் இருக்குமா, நானும் பாட்டியும் விளையாடிக்கிட்டு இருந்தேனா அப்படியே அவங்க தெரியாம பாலுன்னு நினைச்சு உன் மேல அதை வீசிட்டாங்கம்மா, அது உன் மேல வீச வேண்டியது இல்ல என் மேல வீச வேண்டியது அப்படின்ற மாதிரி சிம்பாலிக்காவும் ஒரு மாதிரி சொல்றாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா நம்ம ஹீரோ உட்காந்துக்கிட்டு இருக்காரு. பொண்ணு தலைக்கு என்ன ஆச்சுன்ற மாதிரி கேட்க, அங்க நம்ம ஹீரோயினோ உங்க அம்மா தான் இப்படி பண்ணாங்கன்றத மறைச்சு அவ தெரியாம கீழே விழுந்துட்டா, அதனால்தான் தலையில கட்டுன்ற மாதிரியும் அங்க சொல்ல அந்த பாட்டியும் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அப்படியே தன்னோட மருமகளையும் பாக்குறாங்க. இப்படி ஒரு கட்டத்துல தான் நம்ம ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்டோட பேசும்போதோ சைக்காட்டிஸ்ட பாக்குறது ஒன்னும் பெரிய தப்பு இல்ல, நீ உன்னோட மாமியாரை கூட்டிட்டு போயிட்டு ஒரு நல்ல சைக்காட்டிஸ்ட் கிட்ட காமின்னு சொல்லி ஒரு அட்ரஸையும் கொடுக்க ஹீரோயினும் அந்த சைக்காட்டிஸ்டுக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்டையும் வாங்குறாங்க. அப்படி அவங்க மாமியார் கிட்ட வந்து உங்ககிட்ட முக்கியமா ஒரு விஷயத்த பேசணும்ன்ற மாதிரி பேச வர அவங்க மாமியார் தான் நம்ம ஹீரோயின் கூட பேச மாட்டாங்களே, அவங்க விலகி விலகி போக உங்களுக்கு மூட்டு வலின்னு சொன்னீங்கல்ல, அதனால எலும்பு டாக்டர் ஒருத்தவங்கள பார்க்க போறோம், அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன், ஒழுங்கா வந்துருங்கன்ற மாதிரி கேட்க, ஓ உனக்கு என் மேல இந்த கன்சர்ன்லாம் கூட இருக்கா, அப்பாயின்மெண்ட் வேற வாங்கி தொலைஞ்சிட்ட, சரி வர அப்படின்ற மாதிரியே ஒத்துக்க இப்ப அடுத்த நாள் தன்னோட மாமியாரை அந்த சைக்காட்டிஸ்ட் கிட்டையும் கூட்டிட்டு போறாங்க. ஆனா அவங்க மாமியாரை பொறுத்த வரைக்கும் சைக்காட்டிஸ்ட்னு சொன்னா வரமாட்டாங்கன்னு சொல்லி மூட்டு டாக்டர்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. ஹாஸ்பிட்டல் வாசல்ல வேற ஒரு பெரிய போர்டு இருக்குங்க. எங்க அவங்க மாமியார் அதை பார்த்து மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வந்தேன் அப்படின்னு சண்டை போட்டு போறாங்கன்னு சொல்லி ரோட்ல பள்ளம் இருக்கு பார்த்து வாங்க, இப்படி நடங்க அப்படி நடங்கன்ற மாதிரி எப்படியோ ஒரு வழியா உள்ள டாக்டர் கிட்டயும் கூட்டிட்டு போக இப்ப அந்த டாக்டர் கிட்டயுமே வந்து பாட்டியம்மா எனக்கு எலும்பெல்லாம் வலிக்குது டாக்டர், ஒரே ஒரு மாத்திரை ஒரு மாத்திரை கொடுங்க எல்லாமே சரியாயிடும்ன்ற மாதிரி கேட்க, ஹலோ பாட்டி என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் மாத்திரை கொடுக்க டாக்டர் இல்ல, மாத்திரையே சாப்பிட விடாம பண்ற டாக்டர், நான் ஒரு சைக்காட்டிஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்ல, எது சைக்கோவா, அடியே எந்த இடத்துக்கு நீ கூட்டு வந்திருக்க, என்னை பார்த்தா என்ன லூசு மாதிரி தெரியுதான்ற மாதிரி அந்த பாட்டி அங்கேயே கத்த ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோயினும் கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு மனதளவுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, இவங்க கூட பேசுங்க சரியாயிடும்ன்ற மாதிரி சொல்ல, அடிச்ச மூக்கெல்லாம் உடஞ்சு போயிடும், உனக்கு தான் பிரச்சனை இருக்கு, ஏமா டாக்டர் இந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல மெடிசனா கொடு, என்ன ஆளை விடுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியே கிளம்ப அந்த டாக்டருமே பேஷண்ட்டுக்கு இப்படி பொய் சொல்லிலாம் கூட்டிட்டு வரக்கூடாது, அவங்க விருப்பம் இருந்தா மட்டும் இங்க கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டும் ஹீரோயினை வெளியே அனுப்ப இப்ப ராத்திரி ஆகுதுங்க. அவங்க மாமியார் எப்படியோ பயப்படுவாங்கன்னு சொல்லி நம்ம ஹீரோயின் அவங்களே வந்து மாமியார் ரூமுக்குள்ள போக அப்ப அவங்க மாமியாரும் பாசமா அவங்க பேத்தியோட தலையிலையும் தடவிக்கிட்டு என்னால காயப்பட்டுருச்சேமா அப்படின்ற மாதிரியே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்ப அவங்க மாமியார் பக்கத்துலயும் உட்காந்து உங்களுக்கு சங்கடமா இருந்தா உங்க கூட சேர்ந்து நானும் அந்த கிளாஸ் அட்டன் பண்றேன், ஆனா ரெண்டு பேரும் கொஞ்சம் அட்டன் பண்ணுவோம், அதுக்கப்புறமாச்சு இங்க நடக்கிற சண்டை ஓய்தான்னு பாப்போன்ற மாதிரி ஹீரோயினும் சொல்றாங்க. இப்போ நம்ம ஹீரோவும் அந்த இடத்துக்கு வந்து எலும்பு டாக்டர் கிட்ட போனீங்களே என்ன சொன்னாங்கன்ற மாதிரி கேட்க இப்ப அந்த கிழவியும் நாளைக்கு திரும்ப வர சொல்லியிருக்காங்கப்பான்ற மாதிரி சொல்ல இது மூலியமா அங்க மாமியாரும் நம்ம ஹீரோயின் கூட சேர்ந்து அந்த சைக்காட்டிஸ்ட பாக்கிறதுக்கும் ஒத்துக்கிறாங்க. இப்ப அடுத்த நாள் ரெண்டு பேரையும் தனித்தனியா பேசணும்னு சொல்லிட்டும் அந்த சைக்காட்டிஸ்ட் நம்ம ஹீரோயின் கிட்ட என்ன பிரச்சனைன்ற மாதிரி கேட்க எனக்கு கல்யாணமாகி பத்து வருஷம் ஆச்சு, வழக்கமா குடும்பத்துல வர மாமியார் மருமகள் தகராறு எங்களுக்குள்ளேயும் வந்தது, ஆனா கடந்த ஏழு மாசமா எங்க மாமனார் போனதுல இருந்து அது ரொம்பவும் அதிகமாயிருச்சு அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் சொல்றாங்க. இங்க அந்த மாமியாரும் வந்து இப்ப அவங்க மாமியார் கிட்டயும் அந்த டாக்டர் நீங்க உங்க கணவர் போனதுக்கு அப்புறம் ஒரு தனிமையை உணர்றீங்களான்ற மாதிரி கேட்க ஆமா கொஞ்சம் உணர்றன்ற மாதிரி சொல்ல இப்ப அந்த தனிமை தான் உங்களை இந்த அளவுக்கு யோசிக்க வச்சிருக்குன்ற மாதிரியும் அந்த டாக்டர் புரிஞ்சுக்கிறாங்க. அந்த மாமியார் கிட்டயும் உங்களுக்கு பிடிச்ச பத்து விஷயத்த சொல்லுங்கன்ற மாதிரி கேட்க எனக்கு எல்லாமே என்னோட பேத்தி தான், அப்படி என் பேத்தி பிடிக்கும், அப்புறம் என்னோட பையன் பிடிக்கும், என் புருஷன் பிடிக்கும், டிவி சீரியல் பிடிக்கும்ன்ற மாதிரி சில விஷயங்களை சொல்றாங்க. உங்களுக்கு பிடிக்காத பத்து விஷயங்களை அடுத்த கிளாஸுக்கு வரப்போ டைரியில நோட் பண்ணிட்டு வாங்கன்ற மாதிரி நம்ம ஹீரோயினுக்கும் சொல்றாங்க, அந்த மாமியாருக்கும் சொல்றாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேருமே பிடிக்காத விஷயம்னு சொல்லி இந்த மாமியாரோட பேரையும் இந்த மருமகளோட பேரையும் தாங்க அடுத்த கிளாஸுக்கு வரும்போது எழுதி எடுத்துட்டு வராங்க. இதை பார்த்து அந்த டாக்டரும் சிரிச்சுட்டு சரி ஒரு கேம் விளையாடலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஆக்டர் யாருன்னு கேட்க அவங்க அமிதாப் பச்சன்னு சொல்ல இவங்க அமீர் கான்னு சொல்ல உங்களுக்கு எதுனா பயம்னு கேட்க ராத்திரி நைட்டு தூங்குறது பயம், ஹீரோயினுக்கு கரப்பாம்பூச்சினா பயம். சரி இப்ப நீங்க சொன்ன ஆன்சர்ல இருந்து அந்த கொஸ்டினை நீங்க பதிலா சொல்லுங்க. அமிதாப் பச்சன் யாருக்கு பிடிக்கும்? எனக்கு பிடிக்கும். காக்ரோச்னா யாருக்கு பயம்? எனக்கு பயம். சரி முகர்ஜியோட ஒய்ஃப் யாருன்ற மாதிரி கேட்க இவங்க ரெண்டு பேருமே கை தூக்குறாங்க. ஏன்னா இவங்க குடும்பத்தோட பேரு அந்த புருஷன்களுடைய பேரு எல்லாமே முகர்ஜி தானே. பாருங்க உங்க ரெண்டு பேருடைய எண்ணங்களும் வேற வேற இருந்தாலும் அதோட முடிவு ஒரு இடத்துல தான் முடியுது, மிஸ்டர்ஸ் முகர்ஜி. அப்படி இங்க ரெண்டு பேருமே முகர்ஜியோட ஒய்ஃபா இருக்கீங்களே தவிர்த்து உங்களுக்கான ஓன் ஐடென்டிட்டின்னு கேட்டா உங்க பேரை கூட உங்களால சொல்ல முடியாத அளவுக்கு தான் இங்க இருக்க பெண்கள் இருக்கீங்க. அப்படி உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்களோட ஐடென்டிட்டி என்னன்றத ரெண்டு பேருமே யோசிங்கன்ற மாதிரி அந்த டாக்டரும் சொல்றாங்க. இப்ப அந்த கிளாஸ் முடிச்சுட்டு உங்க ரெண்டு பேருமே கார்ல கொஞ்சம் சமாதானமாகி வீட்டுக்கு வர அப்ப வர வழியில வேற அந்த பக்கத்து வீட்டுல ஒரு ஆன்ட்டி இருப்பாங்க, நல்லா சமைப்பாங்கன்னு சொன்னல, அந்த ஆன்ட்டியோட கணவர் வேற ஒரு பொண்ணு கூட சுத்திட்டு இருக்கிறதையும் இவங்க கவனிக்கிறாங்க. இப்ப இந்த கிளாஸ் போனதுல கொஞ்சம் மாறி இருக்குங்க. மாமியார் மருமகள் சேர்ந்து டீ போட்டு குடிக்கிறாங்க. முக்கியமா நம்ம ஹீரோயின் அங்க கரப்பாம்பூச்சியை பார்த்து பயங்கரமா அலற அதை அந்த மாமியாரு ஒரு செருப்பு எடுத்து அடிச்சுட்டு இதுக்கு போய் அலறின்னு கிடக்குறான், சீனு சீனு ஓவர் சீனுன்ற மாதிரியும் கத்துறாங்க. இப்போ அடுத்த கிளாஸுக்கும் போறாங்க. அப்படி இந்த மாமியார ஒரு சேர்ல உட்கார வச்சுட்டு எதிர்க்க இருக்க சேரை எம்டியா விட்டுட்டு அது உங்க மருமகள்னு இமேஜின் பண்ணி அவங்க கிட்ட மனசுக்குள்ள இருக்கிற எதனா விஷயத்த ஷேர் பண்ணணும்னா என்ன பேசுவீங்கன்ற மாதிரி கேட்க, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்குமா, ஆனா இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல அப்போத்துல இருந்தே நீ என்ன ஆன்ட்டி தான் கூப்பிட்ட, அப்போ உன் ஃப்ரெண்டு கூட உன் பக்கத்துல வந்து எதுக்கு உன் மாமியார நீ அம்மானு கூப்பிடலன்ற மாதிரி கேட்டாங்க. அதுக்கு நீ அவங்க கிட்ட சொன்ன எனக்கு அவங்கள பார்க்கும் போதோ அம்மான்ற ஃபீல் வரலன்ட்டு. அங்கிருந்து தான் என்னோட மனசு சுக்குநூறா உடைய ஆரம்பிச்சது. என்ன நீ அம்மான்னு கூப்பிடுவ, இன்னொரு அம்மாவா நான் உனக்கு இருக்கலாம்னு நினைச்சேன். ஆனா அங்கிருந்து நீ என்னை தள்ளி தானே வச்ச. இப்போ இன்னும் தள்ளி வைக்கிற மாதிரி இன்னொரு டிவி வேற வாங்கிட்ட. அதுல இருந்து நீ என்ன பண்ணாலும் என்ன ஏதோ மூணாவது மனுஷியா நடத்துறியோ அப்படின்ற ஒரு வலிதாம்மா எனக்குள்ள இருக்குன்ற மாதிரியும் ஒரு மாதிரி கண்கலங்கி அந்த சேர் கிட்ட தான் பேசுறாங்க. இதை கேட்கிற அந்த டாக்டரும், பாட்டிமா ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த பொண்ணு இருபத்தாறு வருஷம் ஒரு குடும்பத்துல வாழ்ந்து அவங்களோட அம்மாவை அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு சடனா உங்க வீட்டுல உங்க கூட ஒரு லைஃபை அடாப்ட் பண்ணி ஒரு பொண்ணு வாழ்றதே பெரிய விஷயம். அப்படி இருபத்தாறு வருஷமா ஒரு பொண்ணு ஒருத்தவங்களை அம்மான்னு நினைச்சிட்டு இன்னொருத்தவங்களையும் அம்மான்னு நினைக்க வராது. அதுதான் ஆன்டி அப்படின்ற ஒரு உரிமையோட உங்களை கூப்பிடுறா. இதுல ஒன்னும் தப்பில்லைன்ற மாதிரியும் புரிய வைக்கிறாங்க. இப்போ ஹீரோயின் அதே மாதிரி தனியா உட்கார வச்சுட்டு அந்த சேர் தான் உங்க மாமியார், அவங்க கிட்ட சின்ன விஷயத்த ஷேர் பண்ண முடியுமான்ற மாதிரி கேட்க அவங்களுமே கல்யாணம் ஆன புதுசுல இருந்து இப்ப வரைக்கும் நான் வீட்டுல நிறைய வாட்டி மீன் சமைச்சிருக்கேன். ஒவ்வொரு வாட்டி மீன் சமைச்சிட்டு குடும்பமா உட்காந்து சாப்பிடுவோம். எங்க மாமியார் தான் பரிமாறுவாங்க. அப்படி அந்த மீனுடைய பெரிய பீஸ் எல்லாம் என் புருஷனுக்கும் என்னோட பொண்ணுக்கும் தான் வைப்பாங்க. எனக்கு எப்பவுமே ஒரு சின்ன பீஸ் மீன் தான் வைப்பாங்க. அது எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் சில்லியா தெரியலாம். ஆனா என்னோட வீட்டுல நான் ஒரே பொண்ணு. என் வீட்டுல நான் இருக்கிற வரைக்கும் எங்க அப்பாவும் அம்மாவும் எது வாங்கினாலும் அந்த பெரிய பீஸ் மீனையும் பெரிய கறியையும் எனக்கு தான் கொடுப்பாங்க. ஆனா என்னோட புகுந்த வீட்டுல அந்த பாசம் எனக்கு கிடைக்கலையோ, அந்த கேரிங் என் மாமியார் கிட்ட இருந்து கிடைக்கலையோ அப்படின்ற ஒரு வருத்தம் எப்பவுமே இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்ல, அப்ப அந்த டாக்டரும் சரிம்மா நீ எவ்வளவு சொல்றல, உனக்கு அந்த பெரிய பீஸ் மீனை கொடுக்காம சின்ன பீஸ் மீனை உங்க மாமியார் வைக்கிறாங்க, உங்க மாமியார் மீன் சாப்பிடுவாங்களா? ஆ, அவங்க சாப்பிடுவாங்களே, அப்போ அவங்க பிளேட்ல எந்த பீஸ் மீன் இருந்ததுன்ற மாதிரி நீ என்னைக்குன்னா பாத்திருக்கியான்ற மாதிரி கேட்க, அப்பதான் நம்ம ஹீரோயின் கொஞ்சம் யோசிச்சு பாக்குறாங்க. உங்க மாமியார் நல்லாவே மீன் சாப்பிடுவாங்க, ஆனா ஒரு வாட்டி கூட அவங்க பிளேட்ல அவங்களுக்குன்னு மீன் அவங்க வச்சுக்கிட்டது இல்லைங்க. நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அவங்க பேத்தியும் சாப்பிட்ட மீதி இருக்கும் பாத்தீங்களா, அதை தான் அந்த மாமியார் சாப்பிட்டுருக்காங்க. அதை நினைச்சு பார்க்கும் போதும் நம்ம ஹீரோயினுக்கும் ஒரு மாதிரி ஆகுது. அங்கிருந்து அவங்களும் அவங்க மாமியாரை புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்க மாமியார் கூட இவங்க நல்லா பேசி பழக ஆரம்பிக்க, ஒரு நாள் நம்ம ஹீரோயினுடைய பொண்ணு ஒரு சின்ன பையனை அடிச்சிருப்பான்ல, அந்த சின்ன பையன் கூட ரொம்ப நல்லா ஃப்ரெண்ட் ஆகி அவன் கூட உட்காந்து நம்ம ஹீரோயினோட பொண்ணும் படிப்பாங்க. அப்படி நம்ம ஹீரோயின் அந்த சின்ன பையனோட அப்பா கூடயும் ஃப்ரெண்ட் ஆயிருப்பாங்க. ராத்திரி லேட் ஆனதுனால அந்த சின்ன பையனோட அப்பா நம்ம ஹீரோயினையும் அவங்க பொண்ணையும் அவரோட பெரிய கார்ல கூட்டிட்டு வந்து டிராப் பண்ணதுக்கும் வருவாருங்க. அப்பதான் வழியில நம்ம ஹீரோயினோட கணவர் வழக்கம் போல அவரோட வண்டி ரிப்பேர் ஆகி அதை உதச்சிக்கிட்டு இருக்கிறதையும் ஹீரோயின் பாப்பாங்க. என் ஹஸ்பண்ட் இங்க இருக்காரு, நான் இங்கேயே இறங்கிறேன்னு சொல்லிட்டு தன்னோட பொண்ணோட வந்து இறங்கி அந்த சின்ன பையனுடைய அப்பாவையும் அங்க தன்னோட கணவருக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்க அதையும் அந்த கணவர் பாக்குறாரு. என்ன மனைவிக்கு இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு சின்னதா அவருக்குள்ள ஒரு பொசசிவ்னஸ் வருதுங்க. இப்ப ராத்திரி அவங்க பொண்ணு வந்து, அப்பா என்னோட ஃப்ரெண்டுடைய அப்பா இருக்காருல, அவர் வீட்டுல பெரிய டிவி இருக்கு, பெரிய கார் வச்சிருக்காருப்பா, நீங்க ஏன்பா பெரிய கார் வாங்கல, வாங்குனீங்கன்னா நம்மளும் ஜாலியா ஏசில போலாம்லன்ற மாதிரி கேட்க, என்னம்மா பண்றது, அப்பாக்கு இருக்கிற காசுல இந்த பைக்கு தாமா, ஏன் உனக்கு அப்பா பைக் பிடிக்கலையா, அந்த கார் தான் பிடிச்சிருக்கான்ற மாதிரி கேட்க, உடனே உங்க பொண்ணும் அடைச்சி காலில் ஒரே ஸ்மெல் அடிக்குதுப்பா, என்னதான் ஆனாலும் காத்தோட உங்க பைக்ல போறது தனி சுகந்தான்ற மாதிரி சொல்ல அவங்க பொண்ணையும் நம்ம ஹீரோ கட்டி அணைச்சிக்கிறாரு.
இங்க நம்ம ஹீரோயினும் அவங்க மாமியாரும் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு நல்ல புரிதலுக்கு வராங்க. அப்படி அவங்களுக்கு மதியம் ஒன்னா சமைச்சு இவங்க ரெண்டு பேருமே மாறி மாறி பரிமாறிக்கிறாங்க. முக்கியமா டிவி சீரியல்ல ஒன்னா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அந்த எதிர் வீட்டு ஆன்ட்டி இருக்காங்கல்ல, அவங்க நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து அன்னைக்கு ஏதோ ஒருத்தர் கூட கார்ல வந்து இறங்குனியாமே, அப்படிலாம் இறங்காத, உங்க வீட்டுல எதனா தப்பா நினைக்க போறாங்கன்ற மாதிரி சொல்ல, முதல்ல உன்னோட புருஷனை பாரு, அவன் என்ன பண்றான்னு தெரியாம சும்மா என்கிட்ட வந்து சொல்லாதன்ற மாதிரி ஹீரோயின் திரும்ப பதிலடி கொடுக்க, அப்ப அந்த பக்கத்து வீட்டு ஆன்ட்டியும் அதெல்லாம் எனக்கு தெரியும், அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அங்க சொல்றாங்க. இப்படி தன்னோட கணவர் நெருங்கி இருக்கிற விஷயம் தெரிஞ்சும் அந்த மனைவி அங்க அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றதெல்லாம் காமிக்க, இங்க நம்ம ஹீரோயினும் அவங்க மாமியாரும் இன்னும் ரொம்ப நல்லா பாண்ட் ஆகி வெளியே போடுறது, இந்த பீச்சில் இருக்க பலூனை சுடுறது, அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஹோட்டல்ல போய் சாப்பிடுறதுன்ற மாதிரி. அப்பதான் நம்ம ஹீரோயினும் ஒரு ஆத்தங்கரையோர உக்காந்துக்கிட்டு தன்னோட மாமியார் கிட்ட மனசு விட்டு பேச, அவங்க மாமியாருமே சின்ன வயசுல எனக்கு நல்லா டான்ஸ் ஆட வருமா, ஆனா எப்போ கல்யாணமாச்சோ அப்பயே என்னோட கணவர் அதெல்லாம் பார்க்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அப்ப நான் ஒரு சிவப்பு புடவையை கட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடுவேன். எப்போ அந்த சிவப்பு புடவையை பார்த்தாலும் எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அன்னைக்கு அந்த பீரோல உன்கிட்ட இருக்க சிவப்பு புடவைய பார்த்தமா, அதனால தான் அந்த பீரோவை திறந்தேன், நீ என்ன தப்பா நினைச்சுக்கலையேன்ற மாதிரி கேட்க ஹீரோயினுக்கும் புரியுது அவங்க மாமியார் அவங்க கணவரால தான் அவங்களோட கனவை அடைய முடியாம போச்சுன்னு சொல்லி. ஹீரோயினும் எனக்கும் கனவு இருக்கு, எனக்கு ஒரு நல்ல வேலைக்கு போகணுன்ற மாதிரி ரொம்ப நாள் ஆசை, அதுக்காக நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன், ஒரு நூறு கம்பெனி கிட்ட நான் அப்ளை பண்ணிருப்பேன், என்ன பண்றது, அவங்க ஒரு வேலை செலக்ட் பண்ணா கூட வீட்டுல என்ன வேலைக்கு அனுப்ப ஒத்துக்கணும்ல, நீங்க ஒத்துப்பீங்களா அப்படின்ற மாதிரி அவங்க மாமியார் கிட்ட கேட்க அவங்க மாமியாருக்கு அங்க பதில் இல்லைங்க. இங்க ஹீரோயின் ரொம்ப நாளா அவங்க கணவருக்கு செருப்பு இல்லல்ல, பிஞ்சு போன செருப்பை தானே போட்டிருப்பாங்க, அப்படி ஒரு ஷூ வாங்கிட்டு வந்து அவங்க கணவர்கிட்டயும் கொடுத்து நல்ல ஜீன் போட்டு இந்த ஷூ போடுங்க, பாக்கத்துக்கு பந்தாவா சூப்பரா இருக்குன்ற மாதிரி சொல்ல, ஆனா அவங்க கணவரோ எரிஞ்சு விழறாரு. நான் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி தான், எனக்கு இந்த பந்தாவான லைஃப் ஸ்டைல்லாம் வேண்டாம், நீ வேற யாரையோ பார்த்துட்டு அவங்கள மாதிரி நான் இருக்கணும்னு ஆசைப்பட்டனா அதுக்கு நீ அவங்க கூடயே போய் இரு. சின்ன பையனோட அப்பா கூட இவங்க வந்திருப்பாங்கல்ல, அதான் அவர் மனசுல வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி கடுமையா பேச அங்க நம்ம ஹீரோயின் சுக்கு நூறா உடஞ்சு போறாங்க. இங்க இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவும் காலையில வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்க அப்போ தன்னோட பொண்டாட்டியோட போனுக்கு கிளினிக்ல இருந்து அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து கால் வருங்க. இன்னைக்கும் சைக்காட்டிஸ்ட் கிட்ட மூணு மணிக்கு அப்பாயின்மெண்ட் பிக்ஸ் பண்ணிடலாமான்ற மாதிரி கேட்க அதை ஹீரோயினோட கணவரும் கவனிக்கிறாரு. இது மூணு மணிக்கு சைக்காட்டிஸ்ட் கிட்ட அப்பாயின்மெண்டா, எங்க அம்மா மூட்டு வலிக்கு தானே போய்கிட்டு இருக்காங்க, சைக்காட்டிஸ்டா அப்படின்ற மாதிரி ஷாக்காவ கட் பண்ணா மூணு மணிக்கு நம்ம ஹீரோயினும் அவங்க மாமியாரை கூப்பிட்டுக்கிட்டு அந்த கிளினிக்கு போயிருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து உக்காந்து எவ்வளவு நாள் நாங்க சண்டை போட்டு பிரிஞ்சு இருந்தோம், ஆனா இப்போ எங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு, இவ ஆன்ட்டின்னு கூப்பிட்டாலும் என்னோட பொண்ணு தான் அப்படின்ற மாதிரி இவங்க ரொம்ப சிரிச்சும் பேச, இப்போ அதே ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம ஹீரோவும் வராரு. என்ன பாக்கிறதுக்கு மென்டல் ஹாஸ்பிட்டல் மாதிரி இருக்கு, இங்கேயா நம்ம அம்மாவை நம்ம பொண்டாட்டி கூட்டிட்டு வந்து ட்ரீட்மெண்ட்ன்ற பேர்ல இதையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி பயங்கர கோவம் வருது. இப்போ வீட்டுக்கு நம்ம ஹீரோ சீக்கிரமாவே வந்துடுறாருங்க.
இங்க நம்ம ஹீரோயினும் அவங்க மாமியாரும் அந்த டாக்டர் கிட்ட அந்த ஃபைனல் செக்ஷனையும் அட்டன் பண்ண, அப்ப அந்த டாக்டர் கிட்ட உமன்ஸ் டேக்காக ஒரு பேச்சு போட்டி வச்சிருக்கோம், நீங்க கலந்துக்கிறீங்களான்ற மாதிரி அந்த டாக்டரும் இவங்க கிட்ட கேட்க, என்னோட மருமக ரொம்ப நல்லாவே பேசுவா, அவ பேரை எழுதிக்கங்கன்ற மாதிரி அந்த மாமியாரும் சொல்ல அந்த மருமக ரொம்ப பயப்படுறாங்க. அடச்சி நான் தான் உன் கூட இருக்கல, தைரியமா கலந்துக்கோ அப்படின்ற மாதிரியும் இப்ப அவங்க மாமியாரே ஊக்கப்படுத்துறாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேருமே வீட்டுக்கு வர அப்ப நம்ம ஹீரோ எங்க போயிட்டு வரீங்கன்ற மாதிரி கேட்க, எலும்பு டாக்டரை பார்த்து வரோம். எலும்பு டாக்டரா மென்டல் டாக்டரா? என்கிட்ட இந்த விஷயத்த மறைச்சிட்டல, எங்க அம்மாவை மென்டல்னு நினைச்சு மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கா கூட்டு போற, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை அப்படின்ற மாதிரி ஹீரோயினை போட்டு அவரு வாங்கு வாங்குன்னு வாங்குறாருங்க. நம்ம ஹீரோயினும் பதில் சொல்ல வர, எதிர்த்து பேசுறியா, இது ஒன்னும் உன்னோட வீடு இல்ல, இவங்க ஒன்னும் உன்னோட அம்மா இல்ல, உன்னோட லிமிட்டோட நடந்துக்கோ, என் வீட்டுல வாழ்ந்துகிட்டு என் சோறை தின்னுகிட்டு என் காசை வாங்கிக்கிட்டு என்னோட அம்மாவே இப்படி கொடுமைப்படுத்துறியான்ற மாதிரி கண்டபடி பேச இப்ப ஹீரோவை பிடிச்சி அவங்க அம்மாவும் கத்துறாங்க. என் மருமகளை எதுனா சொன்னா உனக்கு அவ்வளவுதான் மரியாதை அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு பேத்தி வேற இந்த சண்டையை கேட்டு எதுனா பாதிக்கப்பட போறான்னு சொல்லி பேத்தியவும் அந்த பாட்டி பாத்துக்க, இப்ப ராத்திரி நம்ம ஹீரோயினும் உங்க கணவர்கிட்ட வந்து, ஆமாங்க நான் உங்க காசுல தான் வாழ்றேன், ஆனா இந்த பத்து வருஷம் உங்களுக்காக சமைச்சு கொட்டியிருக்கேன், நான் என்ன சமைக்கிறேனோ அதை தான் நீங்க சாப்பிட்ருக்கீங்க, இந்த சோஃபா கவர் இருக்குல்ல இதை நீங்க கிளீன் பண்ணல, நான் கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், தர கிளீனா இருக்குன்னா அதுக்கு நான் தான் காரணம், என்னோட கனவை தொலைச்சிட்டு பொண்ணுன்ற ஒரே காரணத்துக்காக உங்களுக்கு அடிமை பத்தி இத்தனை வருஷம் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், அதுக்கு எனக்கு நீங்க கட்டின பேரு இதுதான் இல்ல, அப்படியே வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மொட்டை மாடியில போயிட்டு அவங்க கதறி அழுகுறாங்க. அப்போ அவங்க மாமியார் வந்து நம்ம ஹீரோயினுக்கு தோளோட தோள் நின்னு இந்த விரிச்ச முடியோட இருக்காத, இந்த முடியை கட்டுன்னு சொல்லிட்டு அந்த முடியையும் கட்ட இப்ப அவங்க மருமகளும் சாஞ்சிக்கிட்டு அழுக, இதையெல்லாம் நம்ம ஹீரோவும் பாக்குறாரு. இப்ப நம்ம ஹீரோயினும் அந்த உமன்ஸ் டேல பேசுறதுக்காக காலையில கிளம்பிக்கிட்டு இருக்க அப்பதாங்க இன்னொரு அதிர்ச்சியும் அவங்களுக்கு காத்திருக்கு. இது வரைக்கும் அவங்க வேலைக்கு அப்ளை பண்ணிருப்பாங்கல்ல, அப்படி எல்லா வேலையில இருந்தும் நம்ம ஹீரோயினுக்கு ஜாப் ஆஃபர் பண்ணி லெட்டர் வந்திருக்கோங்க. ஆனா இவங்க வேலைக்கு போக கூடாதுன்னே சொல்லி அந்த எல்லா லெட்டரையும் அவங்க புருஷன் ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருப்பாரு. அந்த லெட்டர் எல்லாத்தையும் இப்ப நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. அதுல அவங்க சுக்கு நூறா உடையிறாங்க. ஒரு கடத்துல அவங்க மாமியாரா அதை கவனிக்க நம்ம ஹீரோயின் இன்னமும் உடஞ்சு போய் என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு குளத்தங்கரையில உக்காந்து கதறி அழுதுகிட்டு இப்ப அந்த உமன்ஸ் டேலையும் பேசாம அங்க உடைய இப்ப அந்த லெட்டரை இந்த மாமியாரும் பாக்குறாங்க. அவங்களோட புள்ளகிட்ட வந்து, எனக்கு பரதநாட்டியம் ஆடணும்னு ஒரு கனவு இருந்ததுப்பா, ஒரு பெரிய கனவுனே சொல்லலாம், நான் ஆடினா அப்படியே ரம்பையே வந்து ஆடுறா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, ஆனா உங்களுக்கு பணிவிட செய்யணும்னே சொல்லி என்னோட கனவை உங்க அப்பாவால தொலைச்சிட்டேன், ஆனா அது என்னோட மருமகளுக்கு ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு கோவத்துல பூரிக்கட்டையால நான் தான் என் கை தெரியாம பேத்தி மேல பட்டுருச்சு, ஆனா அவ அந்த இடத்துல எவ்வளவு ஜென்யூனா நடந்துகிட்டா தெரியுமா, அவளை போய் வேலைக்கு போக கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டுல வச்சிருக்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய ஆதிக்கம் தெரியுமா, அவ அவளா இருக்கணும், நீ நீயா இருக்கணும்ன்ற மாதிரி தன்னோட புள்ளகிட்டையும் சொல்லி கதறி அழுகுறாங்க. இப்போ உமன்ஸ் டேல இன்னொரு ட்விஸ்டும் காத்திருக்குங்க. அந்த ஸ்டேஜ் ஸ்பீச்ல நம்ம ஹீரோயின் பேசல, அவங்க மாமியார் வந்து பேசுறாங்க. ஒரு பொண்ணு அப்படின்றவ அவ பேருக்கு பின்னாடி தன்னோட கணவர் பேரை சேர்த்துக்கிட்டு அவ கணவருக்கு பின்னாடி தான் இருக்கிறா அப்படின்ற மாதிரி ஒரு கணவரை பூஸ்ட் பண்ணி மயக்க மின்னல வர யாமினி மாதிரி தான் இருக்கணும்ன்ற மாதிரிலாம் இல்ல. ஒரு பொண்ணு அவளோட கனவை தேடி போகணும், ஒரு பொண்ணு அவளோட கனவை அடையணும். இந்த விஷயம் எவ்வளவு நாள் எனக்கே புரியாம தான் இருந்தது. ஒழுக்கம் அப்படின்ற விஷயம் எப்படி ஆண்களை தவிர்த்து பெண்கள் மீது மட்டுமே கட்டமைக்கப்படுறதோ அதே மாதிரிதான் இங்க எல்லா விதிகளையும் பெண்கள் மீது கட்டமைச்சு அவளை இந்த சமுதாயத்துல இந்த ஆண்கள் இன்னொரு பெண்ணை வச்சு முடக்கி வீட்டுல வச்சிடுறாங்க. என்னோட புள்ளைய எங்க என் மருமக பாத்துக்க முடியாம அவ தனி ரூட்ல போயிடுவாளோ சொல்லி என்னோட மருமகளையும் நான் அடிமைப்படுத்தினேன். அப்படி என் வீட்டு ஆண்கள் என்னச்சே என்னோட மருமகளை அடிமைப்படுத்த வச்சாங்க. சோ இந்த இடத்துல என்னோட மருமகளை கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு அவங்க மருமகளையும் கூப்பிட்டு இந்த உமன்ஸ் டேல நாங்க ஒரு முடிவெடுத்திருக்கோம். மிஸ்ஸஸ் முகர்ஜியா இருக்கிற நாங்க எங்களுக்கான தனி அடையாளத்தை கிரியேட் பண்ணிக்க விரும்புறோம். அப்படி எங்களுக்கான கனவை நோக்கி நாங்க போக போறோம். இன்னில இருந்து நாங்க மிஸ்ஸஸ் முகர்ஜி இல்ல, என்னோட பேரு சோபா ராணி, இது என்னோட மருமக அதித்தி அப்படின்ற மாதிரி சொல்ல அங்க எல்லாரும் எழுந்து கை தட்டுறாங்க. இதையெல்லாம் கேட்டு நம்ம ஹீரோவும் புரிஞ்சிக்க இப்ப தன்னோட மனைவி கிட்ட சாரி கேட்டு, நீ உன்னோட கனவை நோக்கி எவ்வளவு வேணா டிராவல் பண்ணு, அதுக்கு நானும் சப்போர்ட் பண்றேன், வீட்டு வேலைகளை நானும் ஷேர் பண்ணி செய்யறேன் அப்படின்றத எல்லாத்தையும் உணர்த்துற விதமா அவங்க ஒரு ஷூ வாங்கி கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த ஷூவை அவரும் போட்டுக்கிட்டு இப்ப தன்னோட அம்மாவையும் அவங்க பொண்டாட்டியையும் பொண்ணையும் கூப்பிட்டுக்கிட்டு இந்த ஃபேமிலி சந்தோஷமா ஒரு மாற்றத்துக்கான பாதையில நடந்து போகுதுங்க. ஸோ இப்படி இந்த கதையும் முடியுது. ஸோ பெண்கள் அடிமையாகிறதுக்கு முக்கியமான காரணம் இன்னொரு பெண் தான். அது மாமியாரோட உருவத்துல ஒவ்வொரு வீட்லயும் இருக்கும். அந்த மாமியாரு தான் எப்படி அடிமைப்பட்டாலோ அதே மாதிரி மருமகளும் அடிமைப்பட்டிருக்கணும், அப்பதான் கணவரை பார்த்துப்பா, புள்ளைய கவனிப்பா அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் அதெல்லாம் பண்றாங்க. ஆனா அப்படி இருக்கிறது மூலயமா அந்த மருமக அவளோட கனவை பாத்துக்க முடியாம போதே. ஏன் ஒரு பொண்ணு வேலைக்கு போனா புள்ள மேல இருக்கிற பாசம் குறைஞ்சிருமா என்ன? ஏன் புள்ள வேலை பார்த்தா அவனோட கை என்ன வலிச்சிருமா என்ன? ஆம்பளையும் வேலை பார்க்கணும், கணவரும் சாமா தொலக்கணும் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்கா இந்த படத்துல சொல்லியிருப்பாங்க. இதை பாக்குற நிறைய ஆண்கள் உணர்வாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இங்க இருக்கிற வீட்டுல இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிற அவங்க எல்லாருக்கும் இந்த படம் சமர்ப்பணம். அப்படி பெண்கள் சார்பா எப்பவுமே நம்ம ஃபிலிம் பை சேனல் நிக்கோங்க. பெரியார் சொன்ன மாதிரி ஒரு பொண்ணு எப்போ சமையல் கட்டுல இருந்து வெளியே வராங்களோ அதுதான் அந்த பெண்களுக்கான விடுதலைன்னு சொல்லியிருப்பாரு. அந்த விடுதலை கிடைச்சிருக்கு, கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் மாறும்னு நினைக்கிறேன். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட ஃபிலிம் பை.